கேட்டேன், இங்கே ஆடியன்ஸில் மாணவர்கள் இருக்கிற மாதிரி இல்லையே அப்படின்னு. இல்லைங்க, வெளியில் இருக்காங்க. அப்படின்னா இங்கே நடக்கிறது காதில் விழுமா அவங்களுக்குன்னு கேட்டேன். கச்சிதமாக கட்டாயமாக அவங்களுக்கு காதில் விழுவும். அதனால் அந்த மாணவிகளுக்கு நான் ஒரு என் கரம் கூப்பி ஒரு விண்ணப்பம் வைக்கிறேன். இப்பேற்பட்ட நல்ல காலேஜ், நல்ல வசதி, ரொம்ப மாடர்ன் பில்டிங், அதில் நான் பார்க்குறேன் ரேம்ப் ஃபெசிலிட்டிலாம் கொடுத்துருக்காங்க. ஒருவேளை ஏதாவது டிசபிலிட்டியோட யாராவது வந்து சேர்ந்தா அவங்களுக்கும் இங்கே நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த நல்ல ஒரு காலேஜை நல்லபடியாக உபயோகிச்சுக்கணும், நல்லா படித்து வெளியில் வரணும். இதில் மூணு விஷயத்து மேலே நான் அவங்களுக்கு ஒரு அவங்களுடைய அக்காவோ அம்மாவோ அப்படிங்கிற அந்த ஸ்தானத்துலேருந்து அவங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். படிப்பு முக்கியம், நல்லா படித்து வெளியில் வரணும். உங்கள் தாய் தந்தையர்கள் உங்களுக்கோசம் எத்தனையோ தியாகம் பண்ணுறாங்க. அந்த சமயத்தில் மனசை வேறு இடத்துலையும் போக விடாதீங்க, படிப்பில் செலுத்துங்க. கையில் ஃபோனு தேவை, ஆனால் படிப்பை விட்டுட்டு அந்த ஃபோனு மேலேயே நம்மளுடைய இது போகக்கூடாது. ஃபோன் ஒரு கருவி. உங்கள் தாய் தந்தையோட பேசுறதுக்கு எப்படி ஒரு முக்கியமோ அதே மாதிரி நட்பு இருக்கிற உங்களுடைய நண்பர்களோட பேசுறதுக்கும் அது முக்கியம்னு இருந்தாலும் படிப்பை கோட்டை விட்டுறாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு பேரண்ட்ஸ் உங்களை இங்கே வரைக்கும் அனுப்புகிறாங்க. அது ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் செவிலியராக ட்ரெயின் ஆகி வரீங்க. ஹோம் கேரோ, நர்சஸ் ஹாஸ்பிட்டல்லையோ இல்லை வெளிநாட்டிலையோ போய் நல்லபடியாக வேலை பார்க்க போகிறீங்க. உங்களுடைய போஷாக்கு, உங்களுடைய ஆரோக்கியம் முக்கியம். நீங்கள் நல்லா சாப்பிடுங்க, நல்லா ஃபிட்டாக பாடி வச்சுக்கோங்க. அதுக்கு தேவையான யோகா போன்ற ஒரு நல்ல பழக்கங்களை கல்டிவேட் முடிஞ்ச வரைக்கும் டெய்லி அட்லீஸ்ட் ஒரு அரை மணி நேரம் யோகா பண்ணுறதோ, நல்ல விதமாக நம்ம ஆரோக்கியம் இருக்கிறதுக்கு வேணுங்கிற தியானமோ, இதெல்லாம் பண்ணால் நம்ம மனசும் ஆரோக்கியமாக இருக்கும், உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் என்னோட ரிக்வெஸ்ட் இந்த மூணு விஷயம். இதெல்லாம் தவிர கண்டபடிக்கு ஆசை இருக்கலாம், வெளியிலேருந்து சாப்பாடு இதை சாப்பிடணும் அதை சாப்பிடணும்னு சாப்பிடுங்க. ஆனால் ஆரோக்கியமாக வீட்டில் சமைக்கிற சாப்பாடையும் கூட சாப்பிடுங்க. ஏன்னா அதுலேருந்து தான் ஆரோக்கியம் நமக்கு வளரும். ஆஸ் நர்சஸ் உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி, ஒரு நல்ல நர்ஸாக இருக்கணும்னா முதல்ல நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கணும். அதனால் தயவு பண்ணி இப்போலேருந்தே ஆரோக்கியத்தை முன்னிலையில் வச்சு நீங்களும் படித்து முன்னுக்கு வந்து இந்த காலேஜுக்கு பெருமை சேர்ப்பீங்கன்னு நான் நம்புகிறேன்.
ஆஃபீஸுக்குள்ளே போகக்கூடாது, சேரில் உட்காரக்கூடாது, ஃபைலை பார்க்கக்கூடாது, இப்படி எல்லாம் கண்டிஷன் இருந்து அவர் சீஃப் மினிஸ்டர் இருக்க ஏதாவது அர்த்தம் இருக்கா? அதனால அவர் உண்மையிலே ராஜினாமா பண்ணுறேன்னு சொன்னால் that is a wise move. I welcome it because he had no other go.
திருமாவளவன் வந்து இல்ல காங்கிரஸ் இப்ப என்னன்னா மகாராஷ்டிராவோட சேர்ந்து டெல்லிக்கும் எலெக்ஷன் நடத்தணுன்ற ஒரு கோரிக்கையும் அவர் வைக்கிறார்.
பாருங்க, அது வந்து எலெக்ஷன் கமிஷனும் மத்திய அரசாங்கமும் முடிவு எடுக்கும். அவர் அரவிந்த் கெஜ்ரிவால் எப்போ பதவி விலகிறாரோ அப்புறம் மற்றதை பற்றி என்ன கவலை அவருக்கு? அதனால 200 ஒரு தடவை கருணாநிதி அவர்கள் மட்டும்தான் ஜெயிச்சார். அதையும் அவர் ஒரு ஆளா உள்ள போறதுக்கு பயந்துண்டு போய் ராஜினாமாவும் பண்ணிடுறார் இல்லையா? அதுக்கப்புறம் யாரோ செல்வராஜோ இன்னொருத்தர் ஜெயிச்சார்னு நினைக்கிறேன் நான். அதனால அந்த மாதிரி நிலையும் வந்திருக்கு. திமுகவுக்கு இப்போ இருக்கிற ஒரு சூழ்நிலையில் அந்த மாதிரியான ஒரு எதிர்காலமும் சீக்கிரம் கிடைக்கும்னு நினைக்கிறேன்னா, காரணம் இந்த அரசாங்கம் எதிர்கால தமிழ் சமுதாயத்தை பற்றி, நம்முடைய தமிழ் சந்ததிகள் பற்றி கவலைப்படாத ஒரு அரசாங்கம். இன்னைக்கு மிகப்பெரிய சீரழிவு. நான் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுக்குமே சொல்ல விரும்புகிறேன், இன்னைக்கு தமிழ் சமுதாயம் முழுக்க முழுக்க சீரழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. Because of Dravidian parties. 2000 கோடி 3000 கோடிக்கு கெட்டமின் கடத்துறவர் திமுக நிர்வாகி, 70 கோடிக்கு போதைப்பொருள் கடத்துறவர் இப்ராஹிம் ராமநாதபுரம் திமுக நிர்வாகி, அதே மாதிரி சுந்தரபாண்டியன் புதுக்கோட்டையில். அவங்க திராவிட முன்னேற்ற கழகம் போதை கடத்துவோர் அணி அப்படின்னு ஒரு அணி வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு கட்சி மிக மோசமானதாக இருக்கு. என்னோட இது என்னன்னு சொன்னால், நீங்கள் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு பில்லு கொடுக்காம பில்லு கேட்டால் அடிக்கிற கட்சி, யாரோ ஒருத்தர் ட்விட்டு போட்டுட்டார் இல்லை வந்து மன்னிப்பு கேட்டார்ன உடனே என்ன பாடுபடுத்துறாங்க பாருங்க. அதுலேருந்தே இது DMK is unfit to rule. அதனால மக்கள் அதுக்கு 200 200லாம் இல்லை, திமுக 20 ஜெயிக்குமான்னு பார்ப்போம்.
திருமாவளவன் தொடர்ச்சியா ஆட்சியில பங்கு வேணும் அப்படின்ற மாதிரி.
ரொம்ப நியாயம். ஏனென்று சொன்னால், கூட்டணி வெற்றி பெறாது கூட்டணி அரசு அப்படிங்கிறதே மித்து. ஏன்னா 1999லிருந்து 2004 வரை மத்திய அளவிலேயே சக்சஸ்ஃபுல்லாக 5 ஆண்டுகள் கூட்டணி அரசை நடத்தியவர் திரு அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள். அப்போ எங்களுக்கு இருந்த வெறும் 181 சீட்டு தான். அதுக்கு பிறகு 2014 மற்றும் 2019 பிஜேபிக்கென்றே தனி பெரும்பான்மை இருக்கின்ற சூழ்நிலையில் 2014ல் 283 சீட்டு, 19ல் 303 சீட்டு. இருந்தாலும் கூட்டணி கட்சிகள் எல்லாத்தையும் மந்திரி சபையில் சேர்த்து தான் ஆட்சி நடத்தினோம். அப்போ ஒருத்தர் பேரால அவர் படத்தை போட்டு ஓட்டு கேட்பீங்க, ஆனால் அவரை மந்திரி சபைக்குள்ள நுழைய விட மாட்டீங்களா? உள்ள வரப்படாது உட்காரப்படாதுன்னு. அதனால அவர் கேட்கறது ரொம்ப நியாயமான கோரிக்கை, நிலைப்பாடு சரி. அதே பாரதிய ஜனதா கட்சி 100% ஆதரிக்கிறது. நன்றி.
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை. தொடர்பு எண் 9087231110.
எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
இடஒதுக்கீடு போராட்டத்தில் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவித்து இருந்த இடஒதுக்கீட்டு போராட்டத்தில் உயிர் நீத்த தியாகிகளின் நினைவை போற்றும் நாள் இது. வன்னியர் சங்க வரலாற்றில் மிகவும் போற்றப்பட வேண்டிய ஒரு நாள். அதனால எல்லாருமே இன்னைக்கு வன்னியர் சங்க கட்டடத்தில் கூடியிருக்கின்றோம். இந்த நாளை போற்றும் விதமாக இடஒதுக்கீடு போராட்டத்தில் உயிர் நீத்த 21 தியாகிகளின் உருவப்படத்திற்கு மலர் அஞ்சலியும் மெழுகுவர்த்தி ஏற்றியும் எங்களுடைய வீர வணக்கத்தை தெரிவிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் MBC என்ற ஒரு இடஒதுக்கீடு, அதாவது மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான ஒரு இடஒதுக்கீடு என்பது 1980கள்லாம் கிடையாது, படிக்கும் போதும் கிடையாது, வேலைக்கும் கிடையாது. ஆனால் இந்த இடஒதுக்கீடு போராட்டத்தை மருத்துவர் ஐயா அறிவித்து அதற்காக மிகப்பெரிய போராட்டங்களை நடத்தி, சாலை மறியல் போன்ற தொடர் போராட்டங்களை நடத்தி தான் இந்த இடஒதுக்கீடை அரும்பாடுபட்டு 20% பெற்றோம். அந்த 20% 108 ஜாதிகள் இன்று பயன்பெற்று எத்தனையோ ஜாதியில பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவராகவும் பொறியாளராகவும் காவல்துறை அதிகாரிகளாகவும் எத்தனையோ நல்ல இடங்கள்ல இன்றைக்கு அவர்கள் இடஒதுக்கீடு MBC என்ற அந்த இடஒதுக்கீடு மூலம் படித்து பட்டம் பெற்று நிறைய பேர் வேலைக்கும் போயிருக்கிறாங்க. அதற்கெல்லாம் அடித்தளமாக அமைந்தது இந்த செப்டம்பர் 17 இடஒதுக்கீடு போராட்டத்தில் உயிர் நீத்த இன்னுயிர்த்த தியாகம் தந்த இந்த தியாகிகள் தான். அதனாலதான் இன்னைக்கு MBCன்றது சும்மா கடையில போனோடனே உங்களுக்கு யாரும் தூக்கி தானமா கொடுத்துடல, அதுக்கு அவ்வளவு பேர் உயிர் நீத்திருக்கிறாங்க, அவ்வளவு பெரிய போராட்டம் நடந்திருக்குது. யாரும் வந்து திடீர்னா சரி கொடுத்துடலாமே இவங்களுக்கு மனசு வந்து யாரும் கொடுக்கல. அதுக்கு அவ்வளவு பெரிய போராட்டமும் அவ்வளவு பெரிய தியாகமும் சேவைப்பட்டிருக்கு. அத்தனை பேர் ஜெயிலுக்கு போயிருக்கிறாங்க, எத்தனை பேர் செத்து இருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய போராட்டம் வருடக்கணக்காக நடத்தப்பட்டு இன்னைக்கு நமக்கு கிடைச்சிருக்குது. அதனால எத்தனையோ பேர் பயன்பெற்று இருக்காங்க. அதனால நாங்க எல்லாமே அந்த இடஒதுக்கீடு போராட்டத்தில் உயிர்நீத்த தியாகிகளுக்கு நினைவஞ்சலியும் செலுத்திக் கொண்டிருக்கோம். 5க்காக நாங்க எவ்வளவு தூரமும் பேசிக்கொண்டுதானே இருக்கிறோம். நம்ம என்ன நினைக்கிறோம், சரி நியாயமாக கிடைக்க வேண்டியதை போராடிதான் பெறணும் போல இருக்கு. இப்ப கூட நியாயமா கிடைக்கணும். சுப்ரீம் கோர்ட்டும் சொல்லிடுது, நீங்க தரவுகளை எடுக்கலாம், சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தலாம்னு சொல்லியும் யாருக்கும் மனசு வரல. கேட்டு கேட்டு பாக்குறோம். ஏன்னா சரி நம்ம முதல்ல அப்படித்தானே கேட்க முடியும், கேட்டுட்டு தான் நம்ம செய்ய முடியும். அதனால அதற்கான ஒரு எத்தனையோ போராட்டங்களை ஐயா தொடர்ந்து நடத்தி இருக்கிறாங்க, எல்லாருமே நடத்தி இருக்கிறோம். இந்த எந்த போராட்டம்னாலும் தயாரா தான் இருப்போம். ஐயா சொல்லிட்டா எப்ப வேணாலும் தயார்.
எல்லாருக்குமே வாழ்த்துக்கள் தான். எப்பயுமே நல்லது யார் செய்தாலும் நமக்கு நல்லது தானே. அதனால அதுக்காக நாங்கள் என்றைக்குமே எல்லாருக்குமே நாங்கள் வாழ்த்து சொல்லிக் கொண்டு தானே இருக்கோம். இல்லை, இப்ப எந்த ஒரு இது வந்தாலுமே இப்ப மது ஒழிப்பு என்றால் மருத்துவர் ஐயா தொடர்ந்து அதை பற்றி தான் பேசிக்கொண்டு வருகின்றார்கள். ரொம்ப வருஷமாக மது ஒழிப்புக்காக போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ அதற்காக பேசி கொண்டு வருவது மருத்துவர் ஐயா அவர்கள் தான். நான் கூட காலையில அப்புறம் அதை பத்தி என்ன நம்ம பேசணும் அப்படின்றது தான். அதெல்லாம் மாநாடை பத்தி பேச வேண்டியதில்லை,
இல்லை, இப்போ அவ்வளோ நாள் இல்லாம திருமாவளவன் இப்போ இதை கையில் எடுத்திருக்காரு. ஆரம்ப
அதை பத்தி எதுவும் பேச வேணாம்னு தான் சொல்லிட்டோமே, அப்புறம் என்ன இருக்கு?
அக்டோபர்
மக்கள் சார்பா அடிப்படை வசதிகள் தான் கேட்டோம். அடிப்படை வசதிகள் கேட்டது எங்க தப்பா? அடிப்படை வசதிகள் செஞ்சு கொடுக்கல, கடைசியில மதுக்கடையை திறக்கிறாங்க, டாஸ்மாக் திறக்கிறதுக்கு அனுமதி வழங்கியிருக்கிறாங்க. அப்படின்னா இதுதான் நம்மளுடைய நிகழ்ச்சி. என்னன்னா ரோடு கேக்குறாங்க, பள்ளிக்கூடம் கேக்குறாங்க, ரேஷன் கடை கேக்குறாங்க, பஸ் ஸ்டாண்டு கேட்பாங்க, நிறைய குடிநீர் கேட்பாங்க. என்கிட்ட வந்து ஒரு எத்தனையோ லெட்டர் இருக்குது. ஒரு ஒரு பசங்க வந்து பள்ளிக்கூடத்துல எங்களுக்கு வந்து கழிப்பறை இல்லை, ஒரே கழிப்பறை 160 மாணவர்கள் படிக்கிறோம்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அப்புறம் ஒரே கழிப்பறை தான் இருக்குது, தலைமை ஆசிரியருக்கே அறை இல்லை அப்படின்ற விஷயங்கள்லாம் சொல்றாங்க. அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதை விட்டுவிட்டு பொதுமக்களுக்கு தேவையே இல்லாத இந்த மதுக்கடைகளை திறப்பதற்கு என்ன அவசியம் வந்தது? இன்னைக்கு மதுக்கடைகளுக்கு வந்து 5 சந்து கடை திறந்துட்டாங்க, அது வேற.
இருக்குது அதிகம்.
அதோட மதுக்கடைகளுக்கு அதிகமாக ஒரு மதுக்கடைக்கு ஈக்குவலா 5 சந்து கடை இருக்குது. இப்ப எல்லாமே நடத்துறது யாரு உங்க எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருந்தா அதை தான் முதல்ல திறப்பேங்கிறாங்க. எது தேவையில்லையோ அதை திறக்கிறாங்க, எது தேவையோ அதை கொடுக்க மறுக்கிறார்கள். அதை தான் நாங்க முதல்ல இருந்து சொல்லி கொண்டு வருகின்றோம்.
வழக்கு ஏராளமான வழக்குகளை சந்திக்க வேண்டியிருக்கிற காலகட்டத்தில் ஒவ்வொருவரும் அதே நேரத்தில் எங்கள் பகுதியிலேயும் நாங்கள் எல்லாம் ஒவ்வொருவரும் பல்வேறு பொறுப்புகளை வைத்திருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களாக இருக்கிற காரணத்தால் எங்களுக்கும் சில நீதிமன்ற ஆணையிடுகிற காலகட்டங்களில் எல்லாம் எங்களாலும் வர முடியாமல் சென்று விடுகிறது. நாங்களும் வாய்தா கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். அதனால தானே தவிர இது வேறு ஒன்றும் இது வந்து அரசின் தலையீடாலவோ அல்ல மற்ற தலையீட்டாலவோ எங்களை வழக்கை நீட்டடிக்க வேண்டும் என்று நீதிமன்றம் கருதுவதாக நாங்கள் கருதவில்லை. திருமாவளவன் நடத்துகிற இந்த மாநாடு வரவேற்கத்தக்க மாநாடு. பாரதிய ஜனதா கட்சி மது ஒழிப்பு மாநாட்டை நடத்துகிற திருமாவளவன் நடத்துகிற அந்த மாநாட்டை வரவேற்கிறது. ஆனால் அதே நேரத்தில் அவர்கள் திமுகவை அழைத்தார்களா அல்லது அழைக்காமலே திமுக செல்கிறார்களா என்று தெரியவில்லை. ஆனால் வந்திருக்கிற செய்தி திமுக அதிலே கலந்து கொள்ளும் என்ற செய்தி வந்திருக்கிறது. அப்படி அந்த செய்தி உண்மையாக இருக்குமேனால் ஒரு பெரிய கொப்பரை பாலிலே ஒரு கிலோ மனித மலத்தை கொட்டுவதாக அமைந்துவிடும். காரணம், அந்த மாநாட்டிலே கலந்து கொள்வதற்கு எந்த விதமான அருகதையும் யோக்கியதையும் தமிழக அரசு நடத்துகிற திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இல்லை.
காரணம், இவர்கள் தான் இத்தனை ஆயிரம் டாஸ்மாக் கடைகளை திறந்து வைத்து, அது மட்டும் இல்லாமல் கள்ளச்சாராயம் அது போதாதுன்னு தன்னுடைய கட்சி நிர்வாகிகளை வைத்து விஷசாராயம் வைத்து வித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுவெல்லாம் தெல்ல தெளிவாக வெளிவந்திருக்கிற உண்மைகள். ஆக இவர்கள் மது ஒழிப்பை பற்றி பேசுவதற்கு அருகதையற்றவர்கள். இவர்களை அழைத்து திருமாவளவன் நடத்துவது, திருமாவளவனை ஒன்று அவர் அழைக்காமல் இவர் போனால் திருமாவளவனை அவமானப்படுத்தப் போகிறார்கள். அவர் அழைத்திருந்தால் திருமாவளவன் ஏமாற்றப்படுகிறார். ஆக இதுதான் கருத்தாக அமைய முடியுமே தவிர, ஆக திருமாவளவன் தன்னை, தன்னுடைய உணர்வை, தன்னுடைய உண்மையை, தனக்கு இருக்கிற மரியாதையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் அது திமுகவை அவர் அழைத்திருக்க கூடாது.
பார்க்க வர முடியாது. ஏன்னா நமக்கு முஸ்லீமுக்கும் உள்ள ஒரு இணக்கமான உறவு உங்களுக்கு தெரியும். அது ஒரு தொப்புள் கூட உறவு. ஐயா சொன்னாரு, நீங்க நான் கட்சிக்கு வந்துடுறேன், அண்ணா எதுக்கு வர போறீங்க, நீங்க திமுக கூட்டத்தில் இருங்க. அங்கேயே நமக்கு ஒரு ஆள் வேணும், என்ன நடக்குதுன்னு சொல்லணும்ல. இவர் மாநில தலைவர், அந்த இயக்கத்துல மாநில தலைவரா இருக்காரு. கூட வந்தாரு. நான் சொன்னேன், என் கூட போட்டாங்க எடுத்துருக்கீங்கள, உங்க கட்சி விட்டீங்க, புதுசா கட்சி ஆரம்பிச்சு போறீங்க. நீங்க பாத்தீங்கன்னா பம்பரம் சொல்லுவோம். இன்னைக்கு இருக்கிற கிரிக்கெட் எங்க இருந்து வந்துச்சு? நம்ம சமுதாயத்தால் உருவாக்கப்பட்ட கிட்டி இன்னைக்கு கிரிக்கெட் ஆகி போச்சு. நம்ம தான் அன்னைக்கு கிட்டி தயார் பண்ணோம். ஒரு 1.5 அடி குச்சி, ஒரு 3 இன்ச்சுக்கு ஒரு சின்ன கட்டை, ஒரு குழியை தோண்டி தோண்டி விட்டு டம்முன்னு ஒரு அடி கிட்டி கப்புன்னு பிடிப்போம், கையெல்லாம் ஜவுந்து போகும். அதெல்லாம் மறந்து வச்சு. என்னது செல்லாங்குச்சி? எங்க ஊர்ல கிட்டின்போம். என்ன கிட்டி கிட்டி அடிப்பு வரையாடாம்போம் கிட்டி. அதெல்லாம் எங்க இருந்து வச்சிருக்கீங்க? நாம உருவாக்குறது. இன்னைக்கு கிரிக்கெட்டா போச்சு. அதனால நம்ம சமுதாய இளைஞர்களை படிக்க வைங்க, நல்ல முற்போக்கு சிந்தனையை வளருங்க. சேக்குவரா புத்தகம் படிங்க, மாவீரன் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் புத்தகம் படிங்க, பசும்பொன் தேவரையாவுடைய வரலாறு படிங்க, டாக்டர் அம்பேத்கருடைய சீரிய நெறிமுறைகளை படிங்க, சேக்குவராவுடைய புரட்சியாளர் சேக்குவரா புத்தகம் படிங்க, பிடல் காஸ்ட்ரோ புத்தகம் படிங்க. அவங்க எல்லாம் பட்ட கஷ்டத்தெல்லாம் பார்த்து வந்தா படிச்சா நமக்கு தானா ஒரு தைரியம் வரும், தானா ஒரு போர்க்குணம் வரும். எந்த எதிரியா இருந்தாலும் மயிர் மாதிரி தெரியும். நீங்க தைரியமா இருக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு தைரியம் தன்னம்பிக்கை உங்களுக்கு வந்துடும். அதெல்லாம் படிங்க. புத்தகம் எல்லா லைப்ரரியிலும் இருக்கும், வாங்கி படிங்க, விலைக்கு வாங்கி படிங்க, நல்லா முன்னேறுங்க, நல்லா உழைங்க, பொருளாதாரத்துல உச்ச இடத்துக்கு வாங்க, கல்வி நிறுவனங்களை வளர்த்துங்க, ஆலயங்களை கட்டுங்க, எல்லோருக்கும் கோயில் ஆலயங்கள் மூலமா அன்னதானம் வழங்குங்க. உங்களுக்கு துணையாக நான் இருப்பேன். நிர்வாகிகளே, தொழிலாளர் சங்க நிர்வாகிகளே, நகை தொழிலாளர் சங்க நிர்வாகிகளே, ஜெயந்தி விழா கமிட்டியை சேர்ந்த நிர்வாகிகளே, எங்களோடு வந்திருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒன்றிய நகர பொறுப்பாளர்களே, கோயில்படி நிர்வாகிகளே, என்னோடு வந்திருக்கின்ற அனைத்து
நம்முடைய சமுதாயத்தின் ஒற்றுமையை காட்டுவதற்கு பெருந்திரளாக காட்டுமாறு பேரன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நம்முடைய விஸ்வகர்ம சமுதாய கொடிகள் அசையட்டும், ஐவர்ண கொடி அசையட்டும்.
ஆங்காங்கே இருக்கும் பொதுமக்கள் தயவு செய்து வழிவிட்டு கொஞ்சம் ஒதுக்கி தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இவர் விழா கமிட்டியார். பொதுமக்கள் அனைவரும், விஸ்வகுல மக்கள் அனைவரும் வழிவிட்டு தயவு செய்து
தயவு செய்து யாரும் கலந்து போயிடாதீங்க. எல்லாரும் ஊர்வலத்தில் கண்டிப்பான முறை கலந்துக்கணும். பால் குடம் எடுத்தவங்க அனைவரும் கண்டிப்பான முறை தொடங்க இருக்கிறது. ஊர்வலத்தை தொடங்கி வைப்பதற்காக நம்முடைய அமைச்சர் KT Rajendra Balaji அவர்களும், முன்னாள் அமைச்சர் KT Rajendra Balaji அவர்களும், நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு அவர்களும் வருகை தந்து இந்த விழாவை சிறப்பித்தார்கள். இந்த வேளையில் சிறப்புற செய்வார்கள் என்று தெரியப்படுத்துகிறோம்.
வாங்க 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 வாங்க, அப்படி வாங்க.
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை. தொடர்பு எண் 9087231111.
12th, 10th, 11th, 12th? Plus 1 12th. நல்லா படிங்க. முடிச்சிடணும். வண்டி இருந்தாலும் கமிஷனர் அவங்க தான். தங்கம்மா, தங்கம் ட்ரஸ்ட். சரி. கேட்ட கோரிக்கை நிறைவேற்று. மாணவர்கள் கேட்ட கோரிக்கை உடனே நிறைவேற்று. ஃப்ரைடே உள்ள ஃப்ரைடே சாட்டர்டே உள்ள கொடுத்துருவோம். ஒன்றும் பிரச்சனை இருக்காது. நல்லா படிங்க, சந்தோஷமா இருங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒற்றுமையாக இருங்க. டீச்சர்ஸ் எல்லாம் நல்லா கார்டியெல்லாம் அவங்களோட இருக்கீங்க. டீச்சர் சொல்கிறத கேட்குறீங்க, பேரண்ட்ஸ் சொல்கிறத கேட்குறீங்க. மகிழ்ச்சி.